வருகின்ற தேர்தலில் திமுகவுக்கு யாரும் வாக்களிக்க கூடாது. குறிப்பாக பெண்கள் யாரும் வாக்களிக்க கூடாது. பெண்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அம்மா பேசுனாங்களே, எனக்கு முன்னாடி பேசுனாங்கல்ல, நானும் மூணு பெண் பிள்ளைகளை பெற்றவன் தான், அவங்களும் பெண் பெண் பெற்றவன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பெண்கள் பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள அம்மாக்கள் அதாவது அவ்வளோ ஐயோ என் பொண்ணு பத்திரமா வந்துருமா பத்திரமா வந்துருமா அந்த நிலையில இருக்கிறாங்க. கல்லூரிக்கு பெண் போயிட்டு வர்றதுக்குள்ள ஐயோ என் பெண்ணு வந்துருமா, பத்திரமா வீட்டுக்கு வந்துருமா, பத்திரமா வந்துருமான்னு அந்த ஆதங்கம், அந்த துடிப்பு அன்றாடம் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை தாய்மார்களும் தினம் தினம் இந்த துடிப்புல இருக்கிறாங்க, இந்த பயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இந்த சூழலை உருவாக்கியது திமுக ஆட்சி தான். இந்த சூழல் இப்போ நான் சொல்றேன்ல, ஆந்திராவில் அவன் அங்க வேலை செஞ்சுட்டு இங்க தமிழ்நாட்டுக்கு வரான். எதுக்கு வரான்? இங்க சாராயம் மது எல்லாம் சரளமா கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது. இந்த கஞ்சா கிடைக்குது, போதை மாத்திரை, போதை பழக்கம், போதை பவுடர் கிடைக்கிறதுக்கு காரணம் யாரு? ஸ்டாலின் அவர்கள் தான், முதலமைச்சர் அவர்கள் தான். இந்த சூழல் இப்படி இல்லைன்னா அவன் வந்திருப்பானா? இங்க இந்த சம்பவம் நடந்திருக்குமா? இல்லை. இந்த சூழலை உருவாக்கி கொண்டிருப்பது திமுக தான். அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் திமுக என்றாலே இது பல உதாரணம் இருக்கு. ஜாஃபர் சாதிக் கேள்விப்பட்டிருக்கலாம் அந்த பேரை. ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன் பிடிச்சாங்க போலீஸ்ல. இங்க இல்ல, மத்தியிலிருந்து பிடிச்சானுங்க. அவன் பிடிச்சதுக்கு எதுக்கு என்ன பிடிச்சாங்கன்னா, அவன் வந்து போதை மாத்திரை வித்துட்டு இருக்கிறான், போதை பொருட்கள் வித்துட்டு இருக்கிறான். எவ்வளோக்கு வித்தான்னு மேலோட்டமா பார்த்தாங்க, மூவாயிரம் கோடிக்கு வித்தான். மேலோட்டமா மூவாயிரம் கோடிக்கு போதை பொருட்களை தமிழ்நாட்டில் வித்து கொண்டிருக்கிறான் ரொம்ப காலமா. இவன் யாருன்னா திமுகவுடைய நிர்வாகி. உன் வீட்டில் பார்த்தா திமுக போட்டோ தான் எல்லாம், எல்லாரு கூடயும் போட்டோ எடுத்து வச்சிருக்கிறான். திமுக கட்சிக்காரன், திமுகவில் நிர்வாகி, எத்தனையோ சினிமா எடுத்திருக்கிறான். அவன் போதை மாத்திரை, போதை பழக்கத்தை, போதை பொருட்களை வித்துட்டு இருக்கிற ரொம்ப நாள். இது எல்லாருக்கும் யாருக்கும் தெரியாம இருக்குமா என்ன? எல்லாருக்கும் தெரியுது. அவங்க இப்படிப்பட்டவர்கள் தான் திமுகவில் இருக்கின்றார்கள். அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால தான் திமுக இவங்க இந்த போன்றவர்கள்லாம் அங்க ஒரு அதாவது காவல்துறைக்கு தெரியாம யாராவது ஒரு கஞ்சா பொருளை விற்க முடியுமா? முடியுமா? முடியாது, முடியாது. அப்போ எங்க பார்த்தாலும் சரளமா வித்துட்டு இருக்கிறாங்கன்னா அப்போ காவல்துறை துணையோடு, தமிழக அரசுடைய துணையோடு தான் வித்துட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் நினைச்சாருன்னா ஒரே நாள்ல இதை ஒழிக்கலாம்.